ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 21 புதன்கிழமைக்கு உண்டான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் சாதிக்கும் நாளாக அமையும். வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுத்த கடன் திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரி கால நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். ஆஞ்சநேய பெருமானை வழிபட உங்களுக்கு காரியங்கள் அனுகூலமாக முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்கள் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.